உங்களுக்கு ஞாபகமே இல்லாத ஒரு நடிகர் கொடுத்த ஹிட் படங்களை இப்ப நான் சொல்ல போறேன். எல்லார்கிட்டையும் ஏமாந்து வாழ்க்கையை தொலைச்ச ஹீரோ இவரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது chinnathayee. விக்னேஷோட முதல் படமான chinnathayee படத்துல பொன்ராசு அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. chinnathayee படம் நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா உண்மையிலே கையை கொடுங்க, நீங்க நல்லவங்கங்க, நல்ல படத்தை ஆதரிச்சிருக்கீங்க. இந்த படத்துல நகரத்துல படிப்பை முடிச்சுக்கிட்டு கிராமத்துக்கு வரக்கூடிய இளைஞன் என்னெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிறான் அப்படின்றத மையமா வச்சு எடுத்திருப்பாங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கும். பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிழக்கு சீமையிலே. இந்த படம் நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாரதி ராஜாவோட படைப்புல ஒரு மிக முக்கியமான படைப்பு இது அப்படின்னு சொல்லலாம். சீனு அப்படின்ற கேரக்டர்ல விக்னேஷ் இதுல நடிச்சிருப்பாரு. தன்னோட அத்தை மகளை மாமாவோட எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்றதுக்கு துடிக்கக்கூடிய ஒரு பையனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமன் அப்துல்லா. பாலுமகேந்திரா இயக்கத்துல விக்னேஷ் மற்றும் ஈஸ்வரி ராவ் நடிப்புல வெளியான படம் தான் இந்த ராமன் அப்துல்லா. இந்த படத்துல ராமன் அப்படின்ற கேரக்டரை விக்னேஷ் பண்ணிருப்பாரு. அப்துல்லா அப்படின்ற கேரக்டரை கரண் பண்ணிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. இதை வச்சுதான் படம் நகர்ந்துகிட்டு இருக்கும். இந்த படத்தை நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த படம் வெளியாகி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அந்த டைம்ல கரணோட கெரியர்லயும் மிக முக்கியமான படமா இது இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொங்கலோ பொங்கல். இந்த படம் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா வடிவேல் ஹீரோவா நடிச்சு ஒரு கேங்கா அதிக அளவுல காமெடி பண்ண படம் அப்படின்னா நீங்க மூணு படங்களை சொல்லுவீங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, விரலுக்கேத்த வீக்கம். இந்த மூணு படங்களுக்கு அடுத்தபடியா ஒரு மிக முக்கியமான படம் அப்படின்னா பொங்கலோ பொங்கல் தான். வி சேகர் இயக்கத்துல விக்னேஷ், விவேக், வடிவேல் மற்றும் பல பிரபலங்கள் நடிப்புல வெளியான படம் தான் இது. இந்த படத்துல சுய முயற்சியால சொந்த தொழில் செய்து முன்னேறுவதை நகைச்சுவையா காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல விக்னேஷ், விவேக், வடிவேல் இவங்க மூணு பேரோட காம்போ அவ்வளவு சூப்பரா இருக்கும். விக்னேஷாலையும் காமெடி பண்ண முடியும் அப்படின்னு இந்த படத்துல காமிச்சிருப்பாரு. இந்த படத்துல சுப்பிரமணி அப்படின்ற கேரக்டர் தான் விக்னேஷ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் நீங்க பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, செம காமெடியா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆச்சாரியா. ரவி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விக்னேஷ், நாசர் மற்றும் பலரோட நடிப்புல வெளியான படம் தான் இந்த ஆச்சாரியா. இந்த படத்துல சாமி அப்படின்ற கேரக்டர்ல விக்னேஷ் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துலயும் இவர் தன்னோட சிறந்த நடிப்பை காமிச்சிருப்பாரு. ஆனா அந்த படம் கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கும். சோ படமும் சரியா ஓடல. சில ஹீரோக்கள் ரொம்ப குறைந்த படங்கள்ல மட்டும்தான் நடிச்சிருப்பாங்க. ஆனா ரசிகர்களோட மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருப்பாங்க. அப்படி ஆரம்பத்துல நிறைய ஹிட் படங்களை கொடுத்த ஹீரோ தான் இவரு. ஆனா இப்ப பாருங்க, அவர் எங்க இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு. நிறைய பேர்கிட்ட பணத்தையும் கொடுத்து ஏமாந்திருக்காரு. நிறைய பேரை நம்பி அவரோட வாழ்க்கையையும் சினிமால தொலைச்சுக்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.